நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கையாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனதனக்குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொற்சுவை சொற் பொற்சுவை சொற்சுவை, அதாவது ஒரு வார்த்தை நம்மகிட்ட இருந்து வந்ததுன்னா அதில் பொருள் சுவை இருக்கணும், சொல்லும் சுவையாக இருக்கணும். சும்மா சத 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 சதன்னு பேசிக்கிட்டு இருந்து என்ன போகிறோம்? அப்போ நான் வந்து நான் பேசணுன்னா இதில் எனக்கு சொல்லும் பொருளும் எனக்கு இருக்கிற மாதிரி என்னை பேச வை, இல்லாட்டி என்னை பேச வைக்காத. நாடும் சொற்சுவை பொருட்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணி. அதாவது இதில் நாலு கவினா ஆசுகவி, வித்தாரகவி, மதுரகவி, சித்திரகவின்னு நாலு விதமான கவிகள் இருக்குது. அப்போ இந்த நாலு கவிகளுக்கும் ஒவ்வொரு இலக்கணம் இருக்குது. இந்த கவிதைகள் எப்படி எழுதப்படணும்னு இலக்கணம் இருக்குது. இந்த நாலு கவியும் பாடக்கூடிய திறனை எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறார். நாடும் சொற்சுவை பொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கையாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே. நீ வந்து மென்மையான பசுமையான பொற்கொடியாக இருக்கிற, நீ எதில் இணைஞ்சிருக்கிறன்னா தாமரை மலர் மேல் பங்கையம் தாமரை அதுவே ஆசனமாக இருக்குது. பங்கையாசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. நீ வந்து கனதனக்குன்றும் அந்த செழுமை பொருந்திய உன்னுடைய அடியவர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவதற்கு தனம் வந்து உனக்கு உனக்கு குன்று மாதிரி இருக்குது. ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே. உன் உன்னுடைய பக்கத்தில் வந்து எதிர்க்கு உன்னுடைய கருமையான முடிகள் வந்து எல்லா மேகத்தை பழிக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய கருமையான மொழிகள் முடி இருக்குது. அந்த கூந்தல் அழகு வந்து. அப்புறம் வந்து உன்னுடைய பக்கத்தில் கற்பக தருங்கக்கூடிய அஞ்சு ம மரங்கள் உன்னுடைய பக்கத்தில் இருக்குது. உங்ககிட்ட வந்து யார் என்ன கேட்டானாலும் அத்தனையும் தருவதற்கு இவைகள்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறார். நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்தருள்வாய் பங்கையாசனத்தில் கூடும் பசும்பற்கொடியே கனதனக்குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே.